தாம்பரம் பள்ளிக்கரணை கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் பிடிபட்ட கஞ்சா பண்டல்கள் எரித்து அழிக்கப்பட்ட காட்சிகள்தான் இவை. ஒரு கிலோ, இரண்டு கிலோ இல்லை, எழுநூற்று பத்து கிலோ. இளைஞர்கள் வாழ்க்கையை நாசமாக்கும் கஞ்சா. கஞ்சா ஒழிப்பு பணியில் மூன்று சரக மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு அதிகாரிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அடுத்த தென்மேல் பாக்கம் பகுதியில் ஜி ஜே மல்டிகிளேவ் எனும் மருத்துவ கழிவுகள் எரியூட்டும் மையத்தில் தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மொதக் உத்தரவின் பேரில் கூடுதல் ஆணையர் மகேஸ்வரி தலைமையில் பள்ளிக்கரணை துணை ஆணையர் கார்த்திகேயன் மேற்பார்வையில் கஞ்சா அழிக்கும் பணிகள் நடந்தது. இதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் தாம்பரம் மாநகர காவல் ஆணையரக எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள அனைத்து காவல் நிலையங்கள் மற்றும் கூடுவாஞ்சேரி மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு, தாம்பரம் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு, பள்ளிக்கரணை மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு ஆகிய காவல் நிலையங்களில் நூற்றி நாற்பத்தி மூன்று குற்ற வழக்குகளில் கைப்பற்றப்பட்ட எழுநூற்றி பத்து கிலோ கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் எரித்து அழிக்கப்பட்டன. இதன் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதில் தாம்பரம் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு உதவி ஆணையர் சதாசிவம், மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு கூடுவாஞ்சேரி ஆய்வாளர் சதீஷ், பள்ளிக்கரணை ஆய்வாளர் தினேஷ், தாம்பரம் ஆய்வாளர் ஸ்ரீதேவி மற்றும் போலீசார் உடன் இருந்தனர். கஞ்சா ஒழிப்பு பணியில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர்.